அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பும் தமிழர்களுக்கான சுயாட்சி தீர்வும் என்ற கருத்தியலானது இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதிகமாக இப்போது தமிழ் தேசிய கட்சிகள் மத்தியிலே இது பேசுபொருளாக இருக்கின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, புதியதொரு அரசாங்கம் வந்திருந்தது, புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட இருக்கின்றது. இந்த அரசியலமைப்பின் ஊடாகவாவது தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலே மிக முக்கியமான காத்திரமான நிலைப்பாடோடு இருக்கின்றார்கள் இந்த தமிழ் தேசிய கட்சிகள். ஆனால் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கின்ற பிழை என்னவென்று பார்க்கின்ற போது, ஒற்றுமை ஈனம். அதாவது தங்களுக்குள்ளே பல பிளவுகள், ஏன் சில கட்சிகளே தங்களுக்குள்ளே மூன்று நான்காக பிளவுபட்டு காணப்படுகின்ற தன்மை காணப்படுகின்றது. எனவே இந்த முறையேனும், அதாவது இதற்கு முன்னர் புதியதொரு அரசியலமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டது பார்க்கின்ற போது, ஆங்கிலேயர் காலத்திற்கு பின்னர் பார்க்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தனவால் உருவாக்கப்பட்டிருந்தது. பின்னர் நிறைவேற்று அதிகார முறைமையெல்லாம் கொண்டு வரப்பட்டிருந்தது. எனவே இந்த அரசியலமைப்பிலே இருபத்தி இரண்டு திருத்த திருத்தங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது இருபத்தி இரண்டு திருத்த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஆனால் அரசியலமைப்பு மாற்றப்படவில்லை, அப்படியே தான் இருக்கின்றது. எனவே இந்த புதிய அரசாங்கமானது புதிய ஒரு அரசியலமைப்பை உருவாக்குகின்ற வேலைகளை செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இந்த அரசியலமைப்பு மாற்றம் அல்லது புதிய ஒரு அரசியலமைப்பு என்ற விடயமானது நல்லாட்சி கால அரசாங்கத்திலே உதித்திருந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த நல்லாட்சி கால அரசாங்கத்திலே இந்த தேசிய மக்கள் சக்தி என்று இப்போது சொல்லப்படுகின்ற ஜேவிபியும் உள்ளே இருந்திருந்தார்கள். எனவே அவர்களும் அதிலே ஒரு பங்குதாரர்கள் தான். எனவே இப்போது அவர்கள் ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள். புதியதொரு அரசியலமைப்பு என்பதிலே மிக மிக தீவிரமான நிலைப்பாட்டோடு இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு இரண்டு வருடங்களிலே புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு அது மக்களினுடைய ஆணைக்காக விடு விடப்படும். மக்கள் அதை ஏற்றுக்கொள்கின்ற போது நிச்சயமாக அந்த புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்பதை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இதிலே ஜேவிபி என்றால் எல்லோருக்கும் தெரியும், மேல்தட்டு வர்க்கம் சார்ந்த அரசியல் கட்சிகள் இல்லை. மாறாக கிளர்ச்சி மூலம், குறிப்பாக இந்த ஆட்சியிலே பல பிழை பிழைகள் இருக்கின்றது, திருத்தங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று அந்த காலம் முதலே, அதாவது பண்டார் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க காலம் முதல் பின்னர் ஜே ஆர் ஜெயவர்தன, ரணசிங்க பிரேமதாச என்று அந்த கால பகுதி முழுவதுமே இந்த ஜேவிபியினர் ஒரு பிடி பிடிவாத போக்கோடு இருந்தார்கள். காரணம், இந்த ஆட்சியை மீட்க வேண்டும், குறிப்பாக இது மக்களுக்கான ஆட்சியாக உருவாக்கப்பட வேண்டும் என்பதிலேயே கருத்தியலாக இருந்தார்கள். ஆனால் பிற்பட்ட காலங்களில் அவர்களுடைய கொள்கைகள் மாறி தமிழர்களுக்கு எதிரான போக்கை கூட அவர்கள் சிங்கள மக்கள் மத்தியிலே விதைக்கின்ற தன்மை காணப்பட்டது. இதற்கு காரணம் அவர்களுடைய நீடித்த தன்மைக்காக இருந்தது. எனவே இப்போது அவர்கள் ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஆட்சி பிடிப்பு என்பது அல்லது ஆட்சி கிடைத்த விடயம், மக்களால் கொடுக்கப்பட்ட ஆணை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரிய தன்மை கொண்டதாக காணப்படுகின்றது. காரணம், நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், மூன்றில் இரண்டு பெரும்பான்மை சாதாரணமாக கிடைத்துவிட்டது. எந்த ஒரு விடயத்தையும் பாராளுமன்றத்துக்குள்ளே தன்னிச்சையாக நிறைவேற்றக்கூடிய அதிகாரம் அவர்களிடம் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் புதியதொரு அரசியலமைப்பு என்பதிலே மிக மிக தீவிரம் காட்டி வருகின்றார்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி. அப்படி இருக்கின்ற போது இந்த அரசியலமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை தமிழர்களும் இப்போது கொஞ்சம் கரிசனை காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு விட்ட பிள்ளையை இந்த முறை விட்டுவிடக் கூடாது என்பதிலே தீவிரமாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளினுடைய இணைவு பற்றி இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய செயலாளராக இருக்கின்ற செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் இந்த விடயத்திலே கொஞ்சம் ஈடுபாட்டோடு இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் இதற்கு முன்னரும் இந்த தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவருமாக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். செல் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இதற்கு நாங்கள் ஒரு மைய நிலைக்கு கொண்டு வந்திருந்தார். இவர்கள் மூவரும் தான் இப்போது தேசிய பரப்பிலே மிக முக்கியமான இருக்கின்றார்கள். நாடாளுமன்ற உறுப்பினராக ரவிகரன் அவர்கள் இருக்கின்றார், அதே போன்று பலர் இருக்கின்றார்கள். இருந்தாலும் இவர்கள் மூவரும் தான் மிக முக்கியமான பங்கினை வகிக்கின்றார்கள். எனவே இந்த இடத்துல இந்த மூன்று பேரும் ஒன்றிணைந்து இந்த தமிழ் தமிழர்களை, அதாவது மீண்டும் இந்த கட்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டும், ஒரே கருத்தியலிலே இந்த கட்சிகள் பயணிக்க வேண்டும் என்பதை பற்றி பேசியிருந்தார்கள். எனவே இவர்கள் எட்டியிருந்த தீர்மானம் தீர்மானம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த இரண்டாயிரத்தி பதினாறு பதினெட்டு கால பகுதிகளுக்குள்ளே இந்த தமிழ் மக்கள் பேரவையால் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் அல்லது தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் என்பது சுயாட்சி என்ற அடிப்படையை மையமாக கொண்டு நாங்கள் ஒருங்கிணையலாம். காரணம், அந்த கால பகுதியில் எல்லோரும் எல்லா கட்சிகளுமே அதற்குள்ளே இருந்தார்கள், எல்லோருமே அந்த தீர்மானத்தை ஒப்புக்கொண்டிருந்தார்கள். பின்னர் தான் தமிழ் மக்கள் பேரவை அங்காலே சாய்ந்து இங்காலே சாய்ந்து இல்லாமலே போய்விட்டது. எனவே எப்படி காரண காரணங்களினால் இந்த விடயத்தை, அதாவது அவர்களுடைய தீர்வு திட்டம் என்பது சிறந்ததுதான், அதை மையமாக கொண்டு நகரலாம் என்கின்ற அந்த கருத்தியலோடு அவர்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது செல்வராஜ் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், எதிர்வருகின்ற ஏழாம் திகதி மீண்டும் ஒரு சந்திப்பொன்றை இந்த ஸ்ரீதரன் அவர்களோடும் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோடும் நாங்கள் மேற்கொள்ள போகின்றோம். அந்த சந்திப்பிலே இந்த தமிழர்களுடைய அரசியல் தீர்வு திட்டம் சார்ந்து இந்த குறிப்பாக உருவாக்கப்பட இருக்கின்ற புதிய அரசியலமைப்பினூடாக தமிழர்களுக்கான தீர்வு எப்படி இருக்க வேண்டும் என்பது சார்ந்து பேசுவதற்கு ஒரு நாள் ஒதுக்க போகின்றோம். அதாவது இந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்ட வரைவை அடிப்படையாக கொண்டதாக அது அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் பேசுவதற்கு ஒரு நாள் ஒதுக்க போகின்றோம் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இதற்கான பேச்சுவார்த்தைகள் மிக விரைவில் இடம்பெறப் போகின்றது என்பதும், அதற்கு முன்னே சந்திப்பானது எதிர்வருகின்ற ஏழாம் தேதி இன்னும் மூன்று நாட்களிலே இந்த சந்திப்பு இடம்பெறப் போவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இப்போதுதான் தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பு பற்றி பலரும் பேச ஆரம்பித்திருக்கின்றார். உண்மையிலேயே இது சிறந்த ஒரு விடயம்தான். காரணம், தமிழ் தேசிய கட்சிகளினுடைய படு தோல்விக்கு காரணமே தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஒற்றுமை இல்லைதான். முதல் ஆரம்ப காலகட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் பார்க்கின்ற போது அண்ணன் தம்பிகள் போன்று கொஞ்சி குலாவி கொண்டு, காரணம் அங்கே ஒரு தலைமை இருந்தது, விடுதலை போராட்டம் அதை வழிநடத்தி கொண்டிருந்தது, அவர்களுடைய உத்தரவின் பேரில் இருந்ததனால் கொஞ்சி குலாவி கொண்டு ஒன்றாக இருந்தார்கள். மிகப்பெரிய இருபத்தி இரண்டு ஆசனங்களை பெற்ற வரலாறும் இருக்கின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் தேய்மானங்கள் தான் இடம்பெற்று வந்தது. அங்கே புலி நீக்க அரசியல், போராளி நீக்க அரசியல், கதிரை அடிபாடுகள், கட்சிக்குள்ளே இவருக்குத்தான் பதவி அவருக்குத்தான் முன்னுரிமை என்று பல போட்டிகள், அதோடு நாங்கள் தான் அந்த காலத்திலிருந்து பெரிய கட்சி, நாங்கள் தான் தனித்திருக்க வேண்டும் என்ற நிலைப்பாடுகள் காரணமாக இப்போது மிக பெரும் பிளவுகளை பட்டு எல்லோருமே பிரிந்து சென்று விட்டார்கள். இதனால் ஒரு வலுவிழந்த நிலையிலே தமிழ் தேசிய அரசியல் என்பது காணப்படுகின்றது. அந்த வலு இழப்பை மக்கள் ஒரு மிகப்பெரிய பாடமாக கடந்த தேர்தலிலே புகட்டி விட்டார்கள். செருப்படி கொடுத்த சம்பவம் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை கருத்திலே கொண்டாவது ஒருங்கிணைய வேண்டும் என்று குறிப்பிடுகின்ற போது கொஞ்சம் ஒருங்கிணைப்பு பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே சிவாஜிலிங்கம் அவர்களுடைய கருத்தியலும் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தார். அதுவும் கொஞ்சம் பே பேசப்பட்ட விடயம்தான். காரணம் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்பது பற்றி. எனவே இப்போது ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்பது பற்றி இப்போது மிகப்பெரிய அரசியல்வாதிகள் அல்லது இப்போது அரசியலிலே இருக்கின்ற பாராளுமன்றத்துக்குள்ளே இருக்கின்ற இந்த ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், அதே போன்று கஜேந்திரன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள், சிவாஜிலிங்கம் அவர்கள், ரவிகரன் போன்றவர்கள் எல்லாம் இப்போது கொஞ்சம் அதை பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஒருங்கிணைப்பு என்பது சாத்தியப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. காரணம், இந்த ஒருங்கிணைப்பால் தான் புதியதொரு அரசியலமைப்பினூடாகவாவது எங்களுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும். புதியதொரு அரசியலமைப்பு உருவாகின்ற போது நிச்சயமாக மிகப்பெரிய பலத்தோடு தமிழர்களுடைய அழுத்தம் இருக்க வேண்டும். அந்த அழுத்தம் மிகப்பெரிய பலத்தோடு செல்கின்ற போதுதான் அங்கே தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் சார்ந்து கொஞ்சமேனும் கவனம் எடுப்பார்கள். இல்லை என்றால் இந்த அரசாங்கம் நினைக்கின்ற தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் எப்படி என்று பார்க்கின்ற போது நிர்வாக சபைகளினூடு அல்லது நிர்வாகத்தினூடாக நிர்வாகத்திலே தமிழை முன்னிலை, தமிழர்களுடைய பகுதிகளிலே நிர்வாகத்திலே தமிழை முன்னிலைப்படுத்துவதனூடாக தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் என்பதெல்லாம் இவர்களுடைய கருத்து அமைந்திருக்கின்றது. அதாவது ஒவ்வொரு நிர்வாக சேவைகளுக்குள்ளும் தமிழ் தமிழர்களுடைய பகுதிகளுக்குள்ளே தமிழ் முன்னிலை முன்னிலையிலே இருக்கும். அங்கே தமிழ் அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள். அது போலீஸ் நிர்வாகமாக இருக்கலாம், கல்வி சேவை நிர்வாகமாக இருக்கலாம், ஏனைய அத்தனை நிர்வாகங்களிலும் தமிழர்கள் அங்கே அதிகாரிகளாக இருப்பார்கள். தமிழ் மொழி முன்னுரிமை கொடுக்கப்படும் தமிழர்களுடைய பகுதிகளுக்குள்ளே. ஆனால் அதிகாரம் என்பது மத்திய அரசிடம் இருக்கும். ஆனால் தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வு திட்டம் என்னவென்று பார்க்கின்ற போது வடக்கும் கிழக்கும், குறிப்பாக மலையக தமிழர்களையும் சேர்த்து சொல்ல போனால் வடக்கும் கிழக்கும் இணைத்து தமிழர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய, அவர்களுக்குள்ளே சட்டங்களை இயற்றக்கூடிய சுயாட்சி அதிகாரம் என்பதைத்தான் தமிழர்கள் பல காலமாக குறிப்பிட்டு வருகின்றார்கள். இந்த சுயாட்சி அதிகாரமானது கிட்டத்தட்ட பல நாடுகளில் இருக்கின்றது. குறிப்பாக இல்லை சுயாட்சி அதிகாரத்தை பார்க்கின்ற போது அமெரிக்கா, ஐக்கிய அமெரிக்கா, இந்த ஐக்கிய அமெரிக்காவில் இருக்கின்றது. பல மாநிலங்கள் உள்ளே இருக்கின்றது. அவன் ஒவ்வொரு மாநிலங்களும் சுயாட்சி அதிகாரங்களோடு இருக்கின்றது. கனடாவிலே இருக்கின்றது, ரஷ்யாவிலே இருக்கின்றது. ரஷ்யா என்பதும் இந்த சுயாட்சி அதிகாரங்கள் கொடுக்கப்பட்ட பதினைந்து நாடுகள் இன்னும் உள்ளே இருக்கின்றது. ரஷ்யாவுக்குள்ளே பிரிய வேண்டும் என்றால் ரஷ்யா பதினைந்தாக பிரிந்து போகும். ஆனால் அவர்கள் முற்றுமுழுதான சுயாட்சி அதிகாரங்களை கொடுத்து அங்கே ஜனாதிபதி முறைமையையும் அங்கே கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அங்கே அவர்களே ஜன வாக்கெடுப்பினூடாக ஜனாதிபதியை தெரிவு செய்யலாம் என்ற நிலை இருக்கின்றது ரஷ்யாவுக்குள்ளே. அப்படியான பலதரப்பட்ட நாடுகளில் இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு இந்த மாகாண மாகா மாநிலங்கள் மூலமான மக்களுக்கான ஒவ்வொரு ஒரு மொழி கூட்டத்துக்குமான அதிகாரங்களை வழங்கி இருக்கின்றார்கள். அப்படியான ஒரு தீர்வு திட்டம் பற்றி தான் தமிழ் கட்சிகள், குறிப்பாக தமிழ் தேசிய பரப்பு என்பது சிந்தித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அனுர தரப்பு தமிழர்களுக்கான தீர்வை வழங்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றார்கள். காரணம், தமிழர்களை ஒன்றிணைத்து பயணித்தால் தான் நாட்டை பிளவுபடாத நாடாக கொண்டு செல்ல முடியும். வேறு வேறு திசை நோக்கி நகராமல் ஒரே நாடாக கொண்டு செல்ல முடியும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வு திட்டம் நிர்வாகங்களின் ஊடாக தமிழர்களுக்கான உரிமை என்பதுதான் இருக்கும். அதோடு பாகுபாடு இருக்காது, மதத்து மதம் இந்த மதம் தான் பெருசு அந்த மதம் தான் பெருசு என்ற ஒரு எண்ணம் இருக்காது அனுர ஆட்சியிலே. ஆனால் மத்திய அரசிடம் அதிகாரங்கள் இருக்க போகின்றது. இந்த விடயத்தை உடைக்க வேண்டும், இந்த விடயத்தை நகர்த்த வேண்டும் என்றால் தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பு தேவைப்படுகின்றது என்பது மிக முக்கியமான விடயம். இப்போது அது சார்ந்து பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு ஸ்ரீதரன் அவர்களும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, தமிழர்கள் ஒன்றுபட்டால் தான், தமிழ் கட்சிகள் ஒன்றுபட்டால் தான் தமிழர்களுக்கு வரலாறு என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதை ஒரு பத்திரிகை மேற்கோள் காட்டி செய்தியாக வெளிப்படுத்தி இருக்கின்றது. அந்த ஒரு வாசகத்தை தான் உங்களுக்கு சொல்கின்றேன். எனவே அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த தமிழர்களுடைய ஒற்றுமையினூடாகத்தான் எங்களுக்கான தீர்வு திட்டத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். தமிழர்கள் என்பது சுயாட்சிக்கு உரித்துடையவர்கள். அதாவது உண்மையை சொல்ல போனால் எங்களுக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு எல்லையை எல்லை குறிப்பிட்டே காணப்படுகின்றது. அது தமிழ் பேசுகின்றவர்கள் என்று சொல்லலாம். தமிழர்களும் தமிழ் இஸ்லாமியர்களும் சேர்ந்த ஒரு கட்டமைப்பாக அங்கே உருவாகும். எனவே தமிழர்களுக்கான தங்களுக்குரியதை தாங்களே இயற்றக்கூடிய அத்தனை தகுதியும் உடையவர்களாக இருக்கின்றார்கள் தமிழர்கள் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. எனவே இந்த விடயத்திலே தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த சுமந்திரன் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுதல் என்ற விடயத்திலே எங்களுடைய ஆதரவு அனுரவுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அனுர சில எங்களுக்கு அதாவது சில விடயங்களை செய்து காட்ட வேண்டும். இந்த தமிழர்களுக்கான அதிகார பரவலாக்கல் வழங்கப்பட வேண்டும், அதிகார பரவலாக்கம் வழங்கப்பட வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அதிகார பரவலாக்கம் என்பதிலே ஒரு கொஞ்சம் ஒரு தொக்கி நிற்கின்ற விடயம் காணப்படுகின்றது. தெரியவில்லை அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. மாறாக காலம் செல்கின்ற போது அதிகார பர பரவலாக்கம் என்றால் எப்படியான அதிகார பரவலாக்கம் என்பதை அவர் தெளிவுபடுத்துவார் என்பது புரிகின்றது. அத்தோடு அனுர அரசாங்கத்தினுடைய காலத்திலே புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயங்களினால் அப்படி செய்தால் நிச்சயமாக நாங்கள் இந்த அரசாங்கத்திற்கு புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்குவதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார் எம் ஏ சுமந்திரன் அவர்களும். இப்போது தமிழ் தேசிய கட்சிகள் ஒரே பாதையிலே ஒருங்கிணைய வேண்டியதனுடைய தேவையை உணர்ந்து இப்போது செயற்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே புதியதொரு அரசியலமைப்பு என்பது அவர்களுடைய இணைவை பற்றியும் பேசுவதற்கு வைத்திருக்கின்றது. காரணம், இதிலாவது தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை. அத்தோடு மிக பழமையான அரசியல்வாதிகள் பலர் மண்ணை கவி வீட்டிலே இருக்கின்ற விடயமெல்லாம் தெரியும். எனவே இப்போது இருக்கின்றவர்கள் சிறப்பாக காய் நகர்த்தி இதை செய்யாவிட்டால் நிச்சயம் அடுத்த முறையும் அவர்கள் மண்ணை கவுகின்ற வேலைகள் அல்லது மக்கள் அதற்கு வழிவகுத்து விடுவார்கள். எனவே நன்கு புரிந்து கொண்டு செயற்படுகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் இந்த சேனலுக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்க என்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.